அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளை, இந்த அருமையான நாளிலும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நமக்கு சொல்லியிருக்கிற ஒவ்வொரு காரியங்களையும் நினைப்பது நமக்கு மிகுந்த ஒரு ஆலோசனையாக எச்சரிப்பாக இருப்பதை நாம் உணர முடிகிறது. இன்றைக்கு இந்த உலகத்தின் காரியங்களை நாம் பார்க்கும் பொழுது உலகத்தில் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இனி இந்த உலகத்துக்கு இரண்டாவது முறையாக வரும்போது என்னவெல்லாம் சம்பவிக்கும் என்று சொல்லி அவர் சொல்லியிருக்கிறார். அவர் சொன்ன காரியங்களிலே ஒவ்வொன்றும் ஒவ்வொரு காலங்களிலும் நடந்து கொண்டே இருக்கிறது. இதை குறித்து ஆண்டு சொல்லும்போது லூக்கா எழுதின சுவிசேஷம் இருபத்தி ஓராம் அதிகாரம் முப்பத்தி ஐந்தாம் முப்பத்தி ஆறாம் வசனத்தில் சொல்லியிருக்கிறார், பூமியிலெங்கும் குடியிருக்கிற அனைவர் மேலும் அது ஒரு கண்ணியைப் போல வரும். ஆகையால் இனி சம்பவிக்கப் போகிற இவைகளுக்கெல்லாம் நீங்கள் தப்பி மனுஷகுமாரனுக்கு முன்பாக நிற்க பாத்திரவான்களாக எண்ணப்படுவதற்கு எப்பொழுதும் ஜெபம் பண்ணி விழித்திருங்கள் என்றார். அன்புக்குரியவர்களே, தேவன் நமக்கு சொல்லுகிற ஒவ்வொரு காரியங்களை யோசித்து பார்க்கும் பொழுது அவர் சொல்லுகிற ஒரே ஒரு காரியம், ஜெபம் பண்ணி விழித்திருங்கள். ஜெபிக்கும் பொழுது தேவன் நம்மோடு கூட இருக்கிறார் என்ற ஒரு நிச்சயத்தை நாம் பெற்றுக்கொள்ள முடிகிறது. இப்படி ஜெபிக்கும் பொழுது நம்மை அவர் எப்படிப்பட்ட ஒரு பிள்ளைகளாக தெரிந்து கொள்கிறார் சொன்னால், மத்தேயு எழுதின சுவிசேஷம் இருபத்தி நான்காம் அதிகாரம் இருபத்தி ஓராம் இருபத்தி ரெண்டாம் வசனத்தில் பார்க்கும் பொழுது, ஏனெனில் உலகம் உண்டானது முதல் இதுவரைக்கும் சம்பவித்திராததும் இனிமேலும் சம்பவி சம்பவியாததுமான மிகுந்த உபத்திரவம் அப்பொழுது உண்டாயிருக்கும். அந்நாட்கள் குறைக்கப்படாதிருந்தால் ஒருவனாகிலும் தப்பி போவதில்லை. தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் நிமித்தமோ அந்த நாட்கள் குறைக்கப்படும். ஜெபிக்கிறவர்கள் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களாக மாறுகிறார். ஒரு குடும்பத்தில் ஒருவர் ஜெபிக்கும் போது எல்லாருக்கும் ஒரு பாதுகாப்பும் தேவனுடைய இரக்கமும் அவருடைய வழிநடத்தலும் கிடைக்கிறது. அந்த ஜெபம் குடும்ப ஜெபமாக மாறும்போது குடும்பத்தில் எல்லாருக்கும் நன்மை கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது. ஜெபிக்கும் பொழுது தேவன் அந்த ஜெபத்தை கேட்டு ஆண்டவர் ஆசீர்வாதத்தை கொடுக்கிறார். நம்முடைய ஜெபம் இன்றைக்கு எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டு சொல்லும் பொழுது, அந்தரங்கத்தை பார்க்கிறவன் பிதாவை நோக்கி என்று சொல்லி சொல்லுகிறதை பார்க்க முடியும். நம்ம எல்லாரும் ஒருவேளை ஆலயத்துக்கு செல்கிறோம், ஜெபித்து விட்டு வந்து விடுகிறோம். அங்கே ஆலயத்திலே நம்முடைய இருதயத்தை ஆண்டவரிடத்தில் தெரியப்படுத்தி நமக்கு என்னென்ன தேவைகள் உண்டோ அவைகள் எல்லாவற்றையும் சொல்லி நாம் கடந்து சிலருடைய ஜெபத்திலே பார்க்கும்போது ஜெபிக்கும் பொழுதே பாவம் நிறைந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த பாவ உலகத்திலே எங்கள் ஆத்மா கரைபடாதபடிக்கு, எங்களுடைய ஆத்மா தேவ சன்னிதானத்தில் வந்து நிற்பதற்கு பரிசுத்த ஆவியானுடைய ஆளுகையோடு இந்த உலகத்திலே அவன் ஜீவனம் பண்ண எங்களுக்கு நீர் தயவு பாராட்டும் என்று சொல்லி ஜெபிக்கிற ஜெபங்களை பார்க்கும் பொழுது இப்போ அவருடைய உள்ளத்திற்குள்ளே எவ்வளவு அழுத்தமாக அந்த காரியங்கள் பதிந்திருக்கிறது. ஆத்மா தான் நித்திய காலமாக வாழும், மாம்சம் கொஞ்ச காலத்தில் அழிந்து விடும் என்று. ஆகையினாலே அந்தரங்கத்தை பார்க்கிற ஜ ஆண்டவர் நோக்கி எப்படி ஜெபம் பண்ண வேண்டுமோ, பரிசுத்த மத்தேயு சுவிசேஷம் ஆறாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம் சொல்கிறது, அன்றையும் நீ ஜெபம் பண்ணும் போது மாயக்காரரை போல் இருக்க வேண்டாம். மனுஷர் காணும்படியாக அவர்கள் ஜெப ஆலயங்களிலும் வீதிகளிலும் சந்திகளிலும் நின்று ஜெபம் பண்ண விரும்புகிறார்கள். அவர்கள் தங்கள் பலனை அடைந்து தீர்ந்ததென்று மெய்யாக உங்களுக்கு சொல்கிறேன். நீயோ ஜெபம் பண்ணும்போது உன் அறை வீட்டுக்குள் பிரவேசித்து உன் கதவை பூட்டி அந்தரங்கத்தில் இருக்கிற உன் பிதாவை நோக்கி ஜெபம் பண்ணு. அப்பொழுது அந்தரங்கத்தை பா அந்தரங்கத்தில் பார்க்கிற உன் பிதா வெளியரங்கமாக உனக்கு பலி பலனளிப்பார் என்று சொல்லியிருக்கிறது பார்க்க முடியும். அந்தரங்கத்தில் ஆண்டவரோடு கூட ஒன்றி ஜெபிக்கும் பொழுது இந்த ஜெபம் கேட்கப்பட்டு அந்த ஜெபத்தின் மூலமாக வெளியரங்கமாக பலன் கிடைக்கிறதை பார்க்க முடியும். அப்போஸ்தலருடைய காலங்களிலும் கூட அவர்கள் ஒன்று கூடி ஜெபித்த போது ஜெபித்த இடம் அசைந்தது. அது மட்டுமல்ல, பரிசுத்த ஆவியானவர் கொடுக்கப்பட்டார். இதே போல அப்போஸ்தலனாகிய பவுலும் சீலாவும் அங்கே சிறைச்சாலைக்குள்ளே இருந்து அவர்கள் ஜெபிக்கும் பொழுதும் அந்த ஜெபம் பண்ணும் பொழுது அந்த இடம் அசைந்தது, கட்டுகள் எல்லாம் அவிழ்ந்தது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலே விழித்திருந்து ஜெபிக்க வேண்டும் என்று சொல்லி சொல்ல, ஏனென்று சொன்னால் வரக்கூடிய காலங்களிலே நாம் நிற்பதற்கு நமக்கு பலன் தேவைப்படுகிறது. அந்த பலத்தை ஜெபத்தின் மூலமாக தான் நாம் பெற்றுக்கொள்ள முடியுமே தவிர வேறு எந்த விதத்தினாலும் நாம் ஜெப பெற்றுக்கொள்ள முடியாது என்பது திட்டமும் தெளிவுமாக காணப்படுகிறது. இன்னொரு காரியம் இங்கே சொல்லப்படுகிறது. ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்தாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்தில் சொல்ல, இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இடைவிடாமல் எப்படி ஜெபம் பண்ணுவது என்று சொல்லி நம்ம பார்க்கும் பொழுது நம்முடைய இருதயம் தேவன் தங்குகிற ஒரு ஆலயமாக இருக்கிறது. அந்த இருதயத்தில் தேவன் தங்கியிருந்து நமக்கு போதித்து நம்மோடு கூட சம்பாஷணை பண்ணுகிறார். அது மட்டுமல்ல, அவருடைய ராஜ்யத்தின் மேன்மையை நமக்கு அவ்வப்போது தெளிவுபடுத்தி சொல்லிக்கொண்டே இருக்கிறார். இந்த உலகத்தை குறித்து நாம் பார்க்கும் பொழுது அவருடைய அன்பு எப்படி விளங்க பண்ணுகிறது என்று சொல்லி பார்க்கும் பொழுது, ஒரு நாள் ஒரு மனிதன் காட்டுக்கு சென்றானால் காட்டுக்குள்ளே போய் கொண்டிருக்கும் பொழுது அவனுக்கு திடீரென்று தண்ணீர் தாகம் ஏற்பட்டது. இப்படி தண்ணீர் தாகம் ஏற்பட்ட உடனே அவன் பார்க்கிறான், தூரத்தில் ஒரு அருவி தெரிகிறது. அந்த அருவிக்கு போய் அந்த சின்ன அருவியில அந்த உயரமான இடத்துலேருந்து வருகிற தண்ணீரை குடித்து தன் தாகத்தை தீர்த்து கொள்ள நினைத்து அந்த அருவிக்கு அருகே சென்று அந்த தண்ணீரை குடிக்கும்படிக்கு அவன் தன் கைகளை வைத்து குடிக்க அந்த தண்ணீரை கரங்களில் பிடிக்கும்போது, அந்த தண்ணீரை குடிக்க நினைக்கும் போது ஒரு பறவை வந்து அந்த தண்ணீரை தட்டிவிட்டு சென்று விட்டது. அவன் யோசிக்கிறான், கை கேட்டினது வாய் கேட்டவில்லை என்று சொல்லி நினைத்து திரும்பமாக அந்த தண்ணீரை பிடித்து குடிக்க நினைக்கிறான். திரும்பமாக பறவை தட்டிவிட்டு போகிறது. யோசிக்கிறது, அற்ப பறவை எதற்காக தட்டி விடுகிறது சொல்லி அங்கே உயரத்தில் பார்க்கும் பொழுது ஒரு பெரிய பாம்பு தன் விஷத்தை கக்கி கொண்டு இருக்கிற தண்ணீரோடு சேர்ந்தது வருகிறது. ஆகையினாலே அதை குடிக்கிற மனிதனுக்கு ஆபத்து இருக்கிறதுனாலே அந்த காரியத்தை அந்த பறவை செய்கிறது. இதே போல பரிசுத்த ஆவியாகிய புறாவாக இருக்கிற பரிசுத்த ஆவியானுடைய அந்த வல்லமை நம்ம இந்த உலகத்தினுடைய அசுத்தங்களுக்கு நீங்களாக்கி ரட்சித்து கரைதிரை ஒன்றுமில்லாமல் மாசற்றதும் பிழையற்றதுமான ஒரு அனுபவத்துக்குள்ளே நம்ம கொண்டு ஆகினால்தான் இடைவிடாமல் ஜெபிக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஊக்கமாக ஜெபிக்க வேண்டும், இடைவிடாமல் ஜெபிக்க வேண்டும், எப்பொழுதும் விழித்திருந்து ஜெபிக்க வேண்டும். அப்பொழுது அவருடைய சன்னிதானத்துக்கு முன்பதாக நிற்பதற்கு நமக்கு ஒரு புது பலன் கிடைக்கும். அந்த புது பலனை ஆண்டவர் நமக்கு தந்து நம்முடைய வாழ்க்கையில விலை மதிக்க முடியாத அந்த ஆத்மாவை விலை முடிக்க முடியாத இரத்தத்தினால் மீட்டுக்கொண்டு அந்த ஆண்டவருடைய அந்த ஆசீர்வாதத்தை எத்தனை கோடி பணம் கொடுத்தாலும் கிடைக்காத அந்த பரலோக பாக்கியத்தை தேவன் தாமே நமக்கு அவருடைய அன்பினாலே தந்திருக்கிறார். அந்த அன்பின் ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்வதற்கு நம்ம ஒப்பு கொடுப்போம். விழித்திருந்து ஜெபிப்போம், இடைவிடாமல் ஜெபிப்போம், ஊக்கமாக ஜெபிப்போம். இந்த உலகத்திலே அப்போஸ்தலர்கள் காலத்திலே ஒருவேளை பயங்கர நெருக்கம் இருந்தாலும் அவர்கள் மனுஷருக்கு கீழ்ப்படுகிறதை பார்க்கலாம், தேவனுக்கு பிரியமாயிருப்பது, தேவனுக்கு கீழ்ப்படுவது எங்களுக்கு மேன்மையானது என்று சொல்லி அவர்கள் வாழ்ந்தார்கள். அப்படி வாழ்ந்து காட்டுவதற்கு தேவன் நம்ம ஒவ்வொருவருக்கும் ஒரு அழைப்பு கொடுத்திருக்கிறார், ஒரு தெரிந்து கொள்ளுதலை தந்திருக்கிறார். தெரிந்து கொள்ளப்பட்டவர் நிமித்தமோ அந்த கொடுமையான காலங்கள் நாட்கள் குறைக்கப்படும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த காலங்களுக்கு நாம் தெரிந்து கொள்ளப்பட்ட பிள்ளைகளாய் அழைக்கப்பட்டவர்கள் அநேகர், தெரிந்து கொள்ளப்பட்டவர்களோ சிலர் என்று சொல்லப்பட்டிருக்கிற அந்த வார்த்தைக்கு ஏற்றபடி நாம் தெரிந்து கொள்ளப்பட்டால்தான் நம் ஆண்டவருடைய ராஜ்யத்துக்குள்ளே பிரவேசிக்க முடியும், எல்லா நன்மைகளையும் பெற்றுக்கொள்ள முடியும். அப்படிப்பட்ட மேலான கிருபைகளை ஆண்டவர் நமக்கு தந்து நம்மை வழிநடத்த நம்மை ஒப்புக் கொடுப்போம். தேவன் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக.